புனித யூஃப்ராசியா. இவர் கொன்ஸ்தாந்தினோபிளில் முன்னூற்றி எண்பதாம் ஆண்டு பிறந்த பெண் நிலவு. இவருடைய தந்தை பெயர் அண்டிகோனஸ். இவர் பேரரசு தியோடோசியஸின் உறவினர். அதனால் நகர ஆளுநராக இருந்தார் மற்றும் அரசவை உறுப்பினராகவும் இருந்தார். இவர் சிறுமியாக இருந்தபோதே தந்தை இறந்தார். அரசன் எவ்வளவு வற்புறுத்தியும் அரச மரியாதையுடன் அங்கு வாழ யூப்ரசியாவின் தாய்க்கு விருப்பமில்லை. மகளை அழைத்து கொண்டு தங்களுக்கென்று எகிப்தில் இருந்த ஒரு தோட்டத்திற்கு சென்றார். துறவிகள் போலவே தன்னொடுக்கத்திலும் ஜெபத்திலும் வாழ்க்கை நடத்தினார். இவர்கள் தங்கியிருந்த தோட்ட வீட்டிற்கு அருகிலேயே துறவு மடம் ஒன்றிருந்தது. அவ்வப்போது அங்கு செல்லும் தாய் தன் மகளையும் அங்கு அழைத்து செல்வது வழக்கம். துறவு மடத்தின் ஒழுங்குகளும் ஜெபங்களும் யூப்ரசியாவிற்கு பிடித்து போனது. இவருக்கு ஏழு வயதாக இருந்தபோது அங்கேயே தங்க தாயிடம் விருப்பம் தெரிவித்தார். தாய் ஆனந்த கண்ணீர் சொரிந்தார். வாரி அணைத்து முத்தமிட்டு தன் மகளை மடத்திலேயே சேர்த்து விட்டாள். மகளை விட்டுவிட்டு தனிமையில் இறைவனை துதித்த தாய் இறந்தார். இறந்த செய்தி கேள்விப்பட்ட பேரரசர் தியோடோசியஸன் யூப்ரசியா தனியாக தவிப்பாளே என நினைத்து அவளை அழைத்து வர ஆள் அனுப்பினார். நல்ல குடும்பத்தை சேர்ந்த இளைஞன் ஒருவருக்கு மணமுடிக்க யூப்ரசியா சிறுமியாக இருந்த போதே அரசு முடிவு செய்திருந்தார். எனவே அவர் திருமண ஏற்பாட்டையும் ஆரம்பித்தார். பேரரசரின் முடிவுக்கு தான் உடன்பட முடியாதபடிக்கு இறைவன் என்னை தேர்ந்துள்ளார் என்று கடிதம் எழுதிய இவர் தனது சொத்துக்களை விற்று ஏழைகளுக்கு கொடுக்கும்படியாகவும் தனது தோட்டத்தில் உள்ள அடிமைகளுக்கு விடுதலை கொடுக்கும்படியாகவும் கடிதம் எழுதினார். மனதார சம்மதம் தெரிவித்த பேரரசர் தான் இறப்பதற்கு சில நாட்கள் முன்பாக இவரின் எண்ணத்தை நிறைவேற்றி முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இறந்தார்.
தாழ்ச்சி, இரக்கம், கனிவு போன்ற பண்புகளுக்கு சொந்தக்காரி யூப்ரசியா. சோதனைக்கு உட்பட்ட நேரங்களிலும் தன் தலைமை சகோதரியிடம் சென்று வழிகாட்டுதல்களை பெற்று அதன்படி வாழ்ந்தார். சில நேரங்களில் கடினமான வேலைகளை பரிகாரமாக கொடுத்த போது கூட புன்னகையுடனும் தாழ்ச்சியுடனும் செய்து தன்னை திருத்திக் கொண்டார். ஒரு முறை பெரிய பாறாங்கல்லை ஒவ்வொரு இடமாக தள்ளி நகர்த்தி கொண்டே இருக்க தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையிலும் சாந்தமாக இருந்தார். இதை கண்ட சாத்தானே இவருக்கு கீழ்ப்படிந்து ஓடிவிட்டது. சாத்தானின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட பலரை இவர் குணமாக்கினார். முடக்குவாதமுற்றவர்கள், பேச முடியாதவர்கள், காது கேட்காதவர்கள் ஆகியோர் மீது சிலுவை அடையாளம் வரைந்து குணப்படுத்தினார். சிலுவை அடையாளம் வரையும் போது உன்னை படைத்த ஆண்டவர் உன்னை நலமாக்குவாராக என்று ஜெபித்தார். இறப்பிற்கு முன்பே பல புதுமைகள் செய்த யூப்ரசியா நானூற்றி பத்தாம் ஆண்டில் தம் முப்பதாவது வயதில் இறந்தார். இறப்பிற்கு பிறகும் புதுமைகளால் மக்களுக்கு நலம் தரும் நாயகியானார். நாமும் இவரைப் போன்று தாழ்ச்சி, இரக்கம், கனிவு போன்ற பண்புகளில் சிறந்து விளங்கி இறைவனின் ஆசியை நிறைவாய் பெறுவோம். புனித யூப்ரசியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.